வீட்டில் சுப விசேஷங்களுக்கான ஏற்பாடுகள் நடக்கின்றதா? அப்பொழுது இவரை முதலில் வணங்கலாமே. குருவே சரணம். பொதுவாக இல்லங்களிலோ வியாபார தலங்களிலோ விநாயகருக்கு இருபுறமும் திருமகள் மற்றும் அலைமகளை இருத்தி வழிபடுதல் நமது தொன்மரபு. தொடங்கும் செயலுக்கு வெற்றியை தருபவள் லக்ஷ்மி, செயல் ஆற்றலுக்கான நல்லறிவை அருளுபவள் சரஸ்வதி. இவ்விருவருடன் பரிபூர்ணமான முழுமுதற் கடவுளாகிய விநாயகரை அமைத்து வணங்குவது சுப லாபத்திற்கான அடையாளமாக கருதப்படுகின்றது. ஞானம் மற்றும் நல்லறிவை தருபவளாகிய கலைமகளை புத்தி எனவும், செல்வம் மற்றும் வெற்றியை தருபவளாகிய திருமகளை சித்தி எனவும் உருவகப்படுத்தி சித்தி புத்தி விநாயகராக அமைப்பதும் வழமை. ஆனால் நடைமுறையில் இத்தகு அமைப்பினை ஆலயங்களின் சிலாரூபங்களாக காண இயல்வது இல்லை. ஆயினும் இத்தகு நுணுக்கமான தத்துவங்களை மிக சூக்ஷ்மமாக நமது முன்னோர்கள் காட்டியுள்ளனர். இத்தலத்தில் உள்ள விநாயகர் உருவத்தினால் பெரியவர், நாற்கரத்தினர். முன் இரு கரங்களில் தந்தம் மற்றும் பூரண கொழுக்கட்டை, மேற்கரங்களில் தாமரை மற்றும் சுவடி இவைகளை ஏந்தியவராய் காட்சி தருகின்றார். எப்பொழுதும் தொடங்கிட தயார் என்பதனை உணர்த்துவது தந்தம். அப்படி தொடங்கிடும் காரியத்தை பூரணமாக நிறைவுபடுத்த அருளிடும் தன்மையினை குறிப்பது பூரணம் நிறைந்த மோதகம். லக்ஷ்மி கடாட்சத்தினை உணர்த்திடும் விதமாக தாமரை, சரஸ்வதி கடாட்சத்தினை உணர்த்திடும் விதமாக ஏட்டுச்சுவடி, இந்நான்கையும் ஏந்தியுள்ளார் இந்த பிள்ளை. அம்மையப்பரின் திருமண கோலத்தினை அகத்தியருடன் சேர்ந்து தரிசனம் செய்வதற்காக எழுந்தருளியுள்ள கோலத்தில் இங்கு நிலை பெற்றிருக்கிறார் இந்த பிள்ளையார். இந்த மங்கள விநாயகரை வழிபட்ட பிறகு திருமணம் முதலான சுப ஏற்பாடுகளை தொடங்கினால் அத்திருமண வைபவமானது சுபமாக இனிதே நிறைவேறும் என்பது ஐதீகம். எல்லாம் சரி, இத்தகு பிள்ளையார் எத்தலத்தில் அருளுகின்றார் என்கிறீர்களா? மயிலாடுதுறையிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருமண பிரார்த்தனை தலமான திருநனிப்பள்ளி, அதாவது பொன்செய் எனப்படும் தலத்தில் நற்றுணையப்பர் ஆலயத்தின் கோஷத்தில்தான் இந்த கல்யாண விநாயகர் அமைந்துள்ளார். இவருக்கு முதல் வணக்கத்தினை செலுத்திய பிறகு தொடங்கிடும் சுப காரியங்கள் வெற்றியை தந்திடும் என்பதை சொல்ல வேண்டுமா என்ன? குருவே சரணம்.